பத்திரிகையாளர் சவுக்கு சங்கரை குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைத்தது தவறுன்னு சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. பெண் காவலர்களை அவதூறாக பேசியதாக பத்திரிகையாளர் savukku shankar குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. இந்த உத்தரவை ரத்து செய்ய கோரி அவரது தாய் கமலா சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தாங்க. இந்த வழக்கு தொடர்பாக நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியன் மற்றும் வி. சிவஞானம் ஆகியோர் அடங்கிய அமர்வுல விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் ஐயப்பராஜ் சவுக்கு சங்கரின் கருத்தால பொது அமைதிக்கு எந்த பாதிப்பும் ஏற்படலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தவறான தகவல்களின் அடிப்படையில தான் வழக்கு பதிவு செய்து குண்டர் சட்டத்தின் கீழே savukku shankar அவர்களை அடைக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி வாதிட்டாரு. அப்போது பேசிய நீதிபதிகள், ஊடகவியலாளர்கள் அல்லது யூடியூபர்களின் குரல்கள் நெரிக்கப்பட்டால் நாம் மீண்டும் காலனித்துவ காலத்திற்கே செல்ல நேரிடும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. தடுப்பு காவல் என்பது காலனித்துவ சட்டமாகும். பல அமைப்புகள் தவறான கருத்துக்களை வெளியிடுகின்றன. நீங்கள் தேர்ந்தெடுத்து சிலருக்கு எதிராக செயல்படுகிறீர்களா என்று கேள்வியை காட்டமாக எழுப்பியிருந்தாங்க. அப்போது காவல்துறை சார்பில் ஆஜரான கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் ராஜ் திலக், இல்லை, தமிழகத்துல பீகார் தொழிலாளர்கள் தாக்கப்படுவதாக யூடியூபர் ஒருவர் தவறான செய்தியை பரப்பியிருந்தாரு, அவர் மீது நாங்க குண்டர் சட்டத்தின் கீழே நடவடிக்கை எடுத்திருந்தோம் அப்படின்னு சொல்லி பதிலளிச்சிருந்தாரு. இதற்கு savukku shankar தடுப்பு காவல்ல வைத்தது குறித்து மட்டுமே நாங்கள் கேள்வி எழுப்புகிறோம், நீங்கள் வழக்கமான குற்றவியல் சட்டத்தின் கீழே அவர் மீது வழக்கு தொடரலாம் என நீதிபதிகள் கூற அவர் தொடர்ந்து குற்றம் செய்து வருகிறார் என்று காவல்துறை தரப்புல பதிலளிக்கப்பட்டது. இதையடுத்து தமிழகத்துல எத்தனை பெண் போலீசார் பணிபுரிகின்றனர் என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினாங்க. இதற்கு கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் ராஜ் திலக் 25,000 பேர் வேலை செய்கிறார்கள் என்று பதிலளிக்க, உங்கள் நிலைப்பாட்டை நாங்கள் பாராட்டுகிறோம், வழக்கை சரியாக பதிவு செய்துள்ளீர்கள், தண்டனை வழங்க வேண்டும், ஆனால் பேச்சு சுதந்திரத்தை நெருக்கவோ நசுக்கவோ முடியாது அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் பேசியிருந்தாங்க. சவுக்கு சங்கருக்கு எதிரான காவல்துறையினரின் உத்தரவை ரத்து செய்த நீதிபதி GR Swaminathan சங்கரின் அவமதிப்பு நடவடிக்கைக்காக அவரை தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் தெரிவித்திருந்தாங்க. மேலும் தொடர்ந்து வாதாடிய அரசு தரப்பு வழக்கறிஞர், எதிர்காலத்துல அவர் இது போன்று செயல்படுவதை தடுக்க வேண்டும், இது போன்ற செயல்களை அவர் செய்தால் மீண்டும் காவலில் வைக்கப்படலாம் என்று அவருக்குள் அச்சம் வர வேண்டும், தானாக முன்வந்து தொடர்ந்து அவமதிப்பு வழக்கில் அவருக்கு 6 மாத சிறை தண்டனையை உயர்நீதிமன்றம் வழங்கியது என்று கூற, இனி அவமதிப்பு கருத்துக்களை வெளியிடக்கூடாது என்று நிபந்தனையுடன் அதற்கு உச்ச நீதிமன்றம் தடை விதித்தது என்று நீதிபதிகள் தெரிவித்திருந்தனர். மேலும் திரைப்பட தயாரிப்பாளர்கள் கூட நீதிபதிகள் மற்றும் வழக்கறிஞர்களை விமர்சிக்கிறார்கள். திரைப்படங்கள்ல காவல்துறையினர் வழக்கறிஞர்கள் மற்றும் நீதிபதிகள் குறித்து விமர்சனங்கள் எழுகின்றன, விமர்சனங்கள் செய்யப்படுகின்றன. அப்படி என்றால் அனைவர் மீதும் இது போன்ற நடவடிக்கை எடுக்க முடியுமா என்று நீதிபதிகள் கூற, savukku shankar கூறியது போன்ற வார்த்தைகள் காவல்துறையினரின் மன உறுதியை பாதிக்கிறது என வாதிடப்பட்டது.
அப்போது நீங்கள் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி அவருக்கு தண்டனை வழங்க வேண்டும். ஆனால் குண்டர் சட்டம் எதற்கு என்று நீதிபதிகள் மீண்டும் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்து வாதிட்ட அரசு தரப்பு வழக்கறிஞர் மற்றொரு வீடியோல savukku shankar அவர்கள் ஒட்டுமொத்த பெண் போலீசாரையும் அவதூறாக பேசினார் என்றார். இதற்கு நாங்கள் உத்தரவு பிறப்பித்தால் ஒரு மாதிரியும் இல்லை என்றால் ஒரு மாதிரியும் பேசுகிறீர்கள். நீதிபதிகள் பற்றியும் உண்மைக்கு புறம்பாக பேசுகிறார்கள். அதற்கெல்லாம் நடவடிக்கை எடுக்க முடியுமா? சகிப்புத்தன்மை இருக்க வேண்டும். தேர்தல் நேரத்தில் பேசப்படும் அரசியல் பேச்சுகளும் பொது அமைதியை பாதிக்கிறது என்று சொல்ல முடியுமா? குண்டர் சட்டத்தின் கீழ் அவரை காவலில் வைப்பதற்கான காரணம் என்ன என்று மீண்டும் நீதிபதிகள் கேள்வியை எழுப்பினர். இதற்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் ஒரு நேர்காணல்ல கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் தொடர்பாக போலி கடிதத்தை savukku shankar காட்டியிருந்தார் என்று பதிலளிக்க, சமூக ஊடகங்கள் மிகவும் பரவலானது, எதை எடுத்துக்கொள்ள வேண்டும் எதை எடுத்துக்கொள்ள கூடாது என்பதை பார்வையாளர்களை முடிவு செய்யட்டும் அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் தெரிவிச்சிருந்தாங்க. இது தொடர்பாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய உண்மை இதுதான் அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் தெரிவித்திருந்தாங்க. தற்போது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு தொலைக்காட்சி இருக்கு, அவை நடுநிலையாக இல்லை. அந்தந்த தரப்பினருக்கு வசதியான செய்திகளை எடுத்துக்கொண்டு அவற்றை மட்டுமே அவர்கள் ஒளிபரப்புவதாக நீதிபதிகள் தெரிவித்திருந்தனர். அந்த சேனல்களை யார் பார்க்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியையும் எழுப்பியிருந்தாங்க. குறிப்பிட்ட அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் தானே அந்த சேனலை பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் சொல்ல, அது மட்டுமின்றி தற்போது எல்லாம் ஒவ்வொரு சிறிய தகவல்களும் ஸ்மார்ட் போன்கள்ல கிடைக்கின்றன. அவரவர் விரும்புவதை அவரவர் பார்க்க முடியும் அப்படின்றத நீதிபதிகள் தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தவறான எண்ணம் இருந்தால் தவறான விஷயங்களை மட்டுமே பார்ப்பார்கள். இப்போது சொல்லுங்கள், யார் மீது தவறு இருக்கிறது என்ற கேள்வியை நீதிபதிகள் எழுப்பியிருந்தாங்க. யூடியூபில் பதிவு செய்பவர்கள் மீது தவறு இருக்கிறதா அல்லது அத்தகைய வீடியோக்களை பார்க்க விரும்புபவர்கள் மீது தவறு இருக்கிறதா அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. சவுக்கு சங்கரின் கருத்து கண்டனத்திற்குரியதுதான். இதற்காக அவர் மீது வழக்கு பதிவு செய்து அவருக்கு தண்டனை பெற்று தரலாம். ஆனால் குண்டர் சட்டத்துல அவர் அடைக்கப்பட்டது தவறு அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் குறிப்பிட்டிருக்காங்க. ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்ட குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தை தற்போதும் பயன்படுத்தினால் அது நம்மை ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துக்கே கொண்டு செல்லும் என நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருந்தனர். இந்த வழக்குல அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில மனு மீதான தீர்ப்பை நீதிபதிகள் தேதி குறிப்பிடாம தள்ளி வைத்திருக்கின்றனர்.